முன்னேற்ற இந்தியா, சுதந்திர இந்தியா, சுய முன்னேற்ற இந்தியா. தலைப்பு சொல்ல மாட்டேன், சொல்லிடுங்க.
அஹ், தலைப்பு சுதந்திர இந்தியா முன்னேற்றத்தின் வழிகாட்டி.
சுதன் சுதந்திர இந்தியா முன்னேற்றத்தின் வழிகாட்டி என தலைப்பு. சுதந்திர இந்தியா, சுய முன்னேற்ற இந்தியா, சுழலும் உலகின் சுவர்க்கபுரி இந்தியா, சுழலும் உலகின் சுவர்க்கபுரி இந்தியா, வளங்கள் நிறைந்த தங்கள் இந்தியா, வளங்கள் நிறைந்ததங்கள் இந்தியா, வளர்ச்சி பெற்றதங்கள் இந்தியா, வளங்கள் நிறைந்ததங்கள் இந்தியா, வளர்ச்சி பெற்றதங்கள் இந்தியா, இறையாண்மை மிக்கதங்கள் இந்தியா, இறையருள் கொண்டதங்கள் இந்தியா, இறையாண்மை மிக்கதங்கள் இந்தியா, இறையருள் கொண்டதங்கள் இந்தியா, ஞானம் பெற்றதங்கள் இந்தியா, அஞ்ஞானம் கொன்றதங்கள் இந்தியா, ஞானம் பெற்றதங்கள் இந்தியா, அஞ்ஞானம் கொன்றதங்கள் இந்தியா, பரங்கியரை வென்றதங்கள் இந்தியா, பாரினில் உயர்ந்ததங்கள் இந்தியா, பரங்கியரை வென்றதங்கள் இந்தியா, பாரினில் உயர்ந்ததங்கள் இந்தியா, அடிமை விலங்கை உடைத்ததங்கள் இந்தியா, பெண் சுதந்திரம் போற்றும் எங்கள் இந்தியா, அடிமை விலங்கை உடைத்து எங்கள் இந்தியா, பெண் சுதந்திரம் போற்றும் எங்கள் இந்தியா, கல்வியில் முன்னேறிய எங்கள் இந்தியா, கடமையில் கண் கொண்டதெங்கள் இந்தியா, கல்வியில் முன்னேறியதெங்கள் இந்தியா, கல்வியில் கண் கொண்டதெங்கள் இந்தியா, துடிக்கும் இளைஞர்களின் இல்லம் இந்தியா, துடிப்புடன் செயல்படுவதெங்கள் இந்தியா, துடிக்கும் இளைஞர்களின் இல்லம் எங்கள் இந்தியா, துடிப்புடன் செயல்படும் எங்கள் இந்தியா, பசுமை புரட்சி கண்டதெங்கள் இந்தியா, பஞ்சம் பசி அகற்றியதெங்கள் இந்தியா, பசுமை புரட்சி கண்டதெங்கள் இந்தியா, பஞ்சம் பசி அகற்றியதெங்கள் இந்தியா, வெண்மை புரட்சி வென்றதெங்கள் இந்தியா, வெண்பாலை வெளிநாடுகளுக்கும் கொண்டு சென்றதெங்கள் இந்தியா, வெண்மை புரட்சி வென்றதெங்கள் இந்தியா, வெண்பாலை வெளிநாடுகள் கொண்டு சென்றதெங்கள் இந்தியா, புதிய பொருளாதாரம் பொருந்தியதெங்கள் இந்தியா, பொறுமையின் சிகரம் கொண்டதெங்கள் இந்தியா, புதிய பொருளாதாரம் பொருந்தியதெங்கள் இந்தியா, பொறுமையின் சிகரம் கொண்டதெங்கள் இந்தியா, முற்போக்கின் பிறப்பிடம் இந்தியா, முன்னேற்றத்தின் வழிகாட்டி இந்தியா, முற்போக்கின் பிறப்பிடம் இந்தியா, முன்னேற்றத்தின் வழிகாட்டி இந்தியா. வாழ்க இந்தியா, வளர்க இந்தியா, வாழ்க சுதந்திரம். சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி, வணக்கம்.